திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு அதிகாரம் பேர் துறவு. அதாவது வீடு பேரு அப்படின்னு தனியாக ஒரு அத்தியாயம் கொடுக்கல திருவள்ளுவர். அதுக்கு பதிலாக துறவுங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணாவே வீடு பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. யாதெனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். யாதெனின் எந்த பொருளிருந்தும் எந்த பொருளிருந்தையும் ரெண்டு தடவை அழுத்தி சொல்கிறார். அப்படின்னா என்னன்னா பன்மையாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க நூலாசிரியர்கள். ஒரு பொருள் இல்லாமல் நிறைய பொருட்கள், எந்த பொருளிலிருந்து நீங்கியான், நீங்கியான்னா கம்ப்ளீட்டாக கட்டாய் போகிறது, அதை தவிர்க்கிறது. அப்படி யார் இருக்கானோ அதனின் அதனின் நோதல் இனன், அந்த பொருள் பண்டத்தினால அந்த பொருளால் அவனுக்கு ஒரு நோதல்ங்கிறது நொந்து போகிற தன்மை இருக்காது அப்படின்னு சொல்கிறார். கரெக்டு தானே? எது மேலே நமக்கு ஆசை நிறையா இருக்கோ அதனால தான் நமக்கு துன்பமும் விளையுது. உதாரணத்துக்கு நம்ம வாங்கின நம்மளுடைய செருப்பு மேலே ரொம்ப அதிதீக மோகம் நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பொருள் மேலே நமக்கு அவ்வளோ ஒரு ஆசை இருக்குன்னா அந்த பொருளை வெளியில் வச்சுட்டு போக நமக்கு அவ்வளோ தயக்கமாக இருக்கும். ஒரு கோயிலுக்கு போனாலும் என்ன ஆகும், செருப்பை கழட்டி வச்சுட்டு தான் போவோம். அப்போ அந்த கழட்டின செருப்பை யாராவது மாற்றி எடுத்துட போகிறாங்களோ, யாராவது திருடிடுவாங்களோ, இல்லை அந்த ப பண்டம் ஒன்று காணாமல் போயிடுமோங்கிற கவலையே தான் ஃபுல்லாக இருக்கும். நினப்பு ஃபுல்லுமே அந்த சிந்தனையில் தான் இருக்கும். அந்த பொருள் மேலே இருக்க ஆசையினால் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு துன்பம் வருது இல்லையா? இது சின்னதான ஒரு டென்ஷனால அந்த டென்ஷன் டென்ஷன் தானே. அதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, செருப்பு தொலைஞ்சு போனால் பீடை போகுண்டான். அப்போ நமக்கு என்ன செய்ய முடியும், அந்த நினைவை நம்மளால் அகற்றிக்க முடியும், நம்ம மாற்றிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம பெண்டர் பிள்ளைகள் மேலெல்லாம் அவ்வளோ பாசம் வைக்கிறோம். என் பொருளுங்கிறது இந்த மாதிரியும் எடுத்துக்கிறோம். நம்ம உயிரோட மனிதர்களோ விலங்குகளோ அவங்க மேலே வைக்கிற அந்த ஆசையும் கூட நமக்கு துன்பம் தான் விளைவிக்க போகுது. அவங்கள நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு விரும்புவோம், அவங்கள வெளியில் போக விட மாட்டோம். அவங்க மேலே அதிதீக பாசத்தினால் என்ன செய்கிறோம், நம்ம துன்பம் தான் படுறோம். இதுக்கு எத்தனையோ முதியோர் இல்லங்கள் ஒரு சாட்சி. அம்மா அப்பா இல்லாமல் ஃபாரினில் செட்டில் ஆகிருக்க மக்களும் இதற்கு ஒரு பெரிய சாட்சி. எதனால் எந்த இடத்துலையும் நம்ம அன்பு ரொம்ப வச்சுருந்தோம்னா, விருப்பத்தை வச்சுருந்தோம்னா அதிலிருந்து நீங்கணும், கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட்டோம்னா துன்பம் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு. வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால பல. வேண்டின் உண்டாக துறக்க, உனக்கு நிறைய நாள் நேரம் கிடைக்கணும்னு நீங்கள் துறக்கணும். துற எல்லா ஆசைகளும் துறக்கணும். துறந்த பின் அப்படி எல்லா ஆசைகளும் துறந்தா நமக்கு ஈண்டுன்னு இங்கே இயற்பாலன இயல்பாகவே பல இன்பங்கள் உனக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நிறைய நாள் உனக்கு வந்து இன்பமாக இருக்கணும்னு நீ நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து துறவு உனக்கு உடனே துறக்கணும். அந்த காலம் கிடைக்கிறதுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொற்பொழிவு ஒரு இடத்துல நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறு மணிக்கு அந்த சொற்பொழிவு ஆரம்பிக்கிது. அப்போ நீங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சரைக்கே இடம் போயிட்டு அந்த இடம் இடம் பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு இடமா பார்த்து உட்காந்துட்டிங்கன்னா அந்த முழு சொற்பொழிவு அந்த காலம் ஃபுல்லுமாவே உங்களுக்கு அது the benefits, அந்த நன்மைகள் கிடைக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் கரெக்டாக வந்து உங்கள் ஆறுலேருந்து பத்துக்குள்ளார முடிக்கிறாங்க. நீங்கள் ஒம்போதரைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த மூணு நாலு மணி நேரத்துக்கு பதிலாக மூணு மணி நேரம் நஷ்டமாயிடுது இல்லையா? அதனால் அது மாதிரி உனக்கு இன்பம் வேணும் அப்படின்னு நினச்சின்னா அந்த டைம் இருக்கிற போதே அதை திறந்துரு. உன்னோட ஆசைகளை, உ உனக்கு தேவையா தேவைன்னு நினச்சிட்டு இருக்க அந்த விருப்பங்களை அதை விட்டு நீங்கிடு அப்படிங்கிறார். மக்களை இது நல்லா தெரிஞ்சுக்கணும். இது இல்லறவியல் கிடையாது, துறவறவியலில் இருக்க துறவு மக்களுக்கு தான் சொல்கிறாங்க. நாம் இல்லறவியலில் இருந்துக்கிட்டு நம்ம இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும், நம்மக்கிட்ட இருக்கிற வீடு, பீரோ, கபோர்டு, அப்புறம் கார்ட்போர்டு எல்லாத்தையும் நம்ம அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்தோம்னா நம்ம பிள்ளை பெண்டேரை நம்மளே அடித்து தத்திடுவாங்க. அதனால் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது துறவுக்குரியது. துறவரத்தார் எதையுமே கையில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இப்போ இருக்க அந்த துறவு உள்ள இடங்களில் தான் கொண்டு போய் பணத்தை குமிக்கிறாங்க. மடங்கள் எல்லாமே மடாதிபதிகளாக தான் இருக்குது. அதனால் துறவிகளாகப்பட்டவர் எதையுமே கையில் வச்சுக்காம பொருட்கள் எல்லாம் அப்பப்போ வேண்டியவர்களுக்கு கொடுத்துடணும். நம்மளுடைய காஞ்சி காம கோடிகள் பெரியவா மாதிரி அவருக்கு இந்த கையில் ஒரு பணக்காரர் வந்து பணம் கொடுத்தாருன்னா அங்கே இருக்கிற அந்த கூட்டத்திலே ஒரு நீடி பர்சன், தேவையான மக்கள் முதல்ல அவர் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருப்பார். அது அப்படியே சுட சுட டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும், அப்படியே அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். மடத்தை பூட்டி வைக்கணுங்கிற அவசியமே இருந்ததே இல்லை அவங்களுக்கு. அது மாதிரி தான் நம்ம சீரடி பாபாவும் என்ன செய்வார், அவர் டெய்லி கிடைக்கிற அந்த சாப்பாடை கூட ஒரு பெரிய கூட்டாஞ்சோறு சுவையான ஒரு சாதமாக்கி எல்லாருக்கும் போடுவாராம். நாளைக்குன்னு அவங்க சேர்த்து வச்சதே இல்லை எந்த பொருளையும். அதுதான் துறவுன்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. அடக்க வேண்டும், அஞ்சு புலத்தை விடல் வேண்டும். தருக்கட்டி தாறுமாறு அது என்னெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் ஒருமிச்சு கம்ப்ளீட்டாக விடணும் அப்படின்னு சொல்கிறார். ஐம்புலன்கள் என்ன செய்யும்? ஒன்று முதல்ல கண்ணார பார்க்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்குள்ளே ஒரு எடுத்துக்கங்களேன், அங்கே நல்ல ஒரு மது குப்பி சூப்பராக அழகாக டிசைனே ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது அந்த பாட்டில். அந்த பாட்டில் நல்லா ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. முதல்ல என்ன செய்யுது? கண் அதை பார்க்குது. பார்த்தோன்னே அடுத்து என்ன ஆகும்? நாக்கிலேருந்து அது ஊறுது. நாக்கு ஊறினவும் மெய் போய் அதை எடுக்குது, நல்லா திறக்குது. திறக்கிற அந்த சத்தம், அதுலேருந்து வர ஃபிஸ்ஸுங்கிற சவுண்டை காது கேட்குது. அப்போ என்ன ஆக போகுது? குடிக்க தான் போகுது. இப்போ அந்த அஞ்சு புலங்களோட உதவினால் ஒரு காரியம், ஒரு சம்பவம் நடந்துருது. அதனால அந்த அஞ்சு புலங்களையும் ஒருங்கே ஒடுக்கணும். அதை அடக்கி வச்சா மட்டும் பத்தாது, அதை கம்ப்ளீட்டாக விட்டுடணும். டெம்டேஷன்ஸுங்கிறது இருக்க தான் இருக்கும், அதாவது தூண்டுதல்ங்கிறது இருக்க தான் இருக்கும். அந்த காஃபியோட மனம் கேட்டோடனே சாரி சுவாசித்த உடனே அந்த நாக்கிலிருந்து சுவை உணர்வுகள் அது தூண்ட தான் செய்யும். அந்த தூண்டுதலை அடக்கி அதை கம்ப்ளீட்டாக அந்த நிலையிலிருந்து மாறணும். ஒரு துறவுன்னா கம்ப்ளீட்டான ஒருங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். புலன்கள் வழி போனால் ஒரு துறவு ஜெயிக்காது. விஸ்வாமிதருக்கு ஆன கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். திரிசங்குக்கு வந்து அவர் சொர்க்கத்தை கொடுத்து தவப்பலத்தை இழந்தார் கோவத்தினால, காமத்தினால அவரோட தவப்பலனை இழந்தார். பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை கிடைக்கிறதுக்கு அவர் எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருந்தது இல்லையா? இதை வந்து ஐம்புலன்கள் அடக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் மீண்டும் மீண்டும் பயிற்சி செஞ்சால் கண்டிப்பாக முடியும். ஒரு தவத்தில் இருக்கிறவங்க, ஒரு துறவு, தவத்தை காட்டில் ஒரு துறவை மேற்கொண்டவங்க கண்டிப்பாக ஐம்புலன்களையும் விடல் வேண்டும் அப்படிங்கிறார். விட்டுறணும், அந்த பின் செல்றதை விட்டுறணும்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு. இயல்பாகும் நோன்பின் பிற கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. நோன்பு கொன்று, அதாவது இந்த துறவரத்தில் இன்மை உடைமை எதுவுமே கையில் இல்லாமல் இருக்கிறது, அதுதான் வந்து ஒரு இயல்பான நோன்பு துறவரத்துக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்படி இல்லாமல் மயலாகும், மயக்கமாக போயிடுமா மற்றதை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு துறவிக்கு அவர் காலையில் ஏஞ்சதை ஒரு க்ரீன் டீ சாப்பிட்ணுங்கிற வழக்கமாக இருக்குது. அவரால் அந்த க்ரீன் டீ மேலே அந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியல. இல்லை அது சாப்பிட்டாதான் அவர் உடம்பு சரியாக இயங்குதுன்னு அவரே நினச்சிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இது என்னாகும், கொஞ்சம் காலத்தில் இன்றைக்கி ஒரு க்ரீன் டீ சாப்பிட்ணும், நாளைக்கு க்ரீன் டீ வேணுங்கிறனால அதுக்குரிய காசு போட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் அதை நமக்கு வாங்கி கொண்டு வர்றதுக்கு அவனுக்கும் சேர்த்து அவனுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி தரணும். அதுக்கப்புறம் என்னாகும், அதுக்கு பொருள் சேர்க்கணும். இப்படி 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 நீண்டு ஒரு துறவி பொருள் நிறைய சேர்க்க ஆரம்பிச்சிருவார். அப்புறம் குடிசை மாளிகையாகும், மாளிகையை பத்திரப்படுத்துறதுக்கு பூட்டுகள் ஆகும். அப்புறம் இன்னும் இன்னும் அது போய்கிட்டே இருக்கும். இது ஒரு மயக்கம், ஒரு அடிக்டாகவே ஆகி போயிடும் அவங்களுக்கு. இப்படி செய்கிறோங்கிறது கூட உணராமல் அவங்க அந்த துறவரத்துலேருந்து நீங்கி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து. மற்றும் தொடர்பாட்டு எவன் கொல்லோ பிறப்பறுக்கல் உற்றாருக்கு உடம்பும் மிகை. இப்படி ஒன்றொன்னா தொடர்பு பட்டு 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 இருக்கணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. பிறப்பறுக்கல், இந்த பிறவியை அறுக்கிறதுக்கு அதுக்குரிய உற்றார், அதுக்குரிய வழிமுறைகளை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த உடம்பு கூட அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது அதுவும் ஜாஸ்தி அப்படிங்கிறார். ஆமாம் பாருங்களேன், உண்மையான துறவிகளெல்லாம் அவங்களோட ட்ரெஸ்ஸே வந்து எவ்வளோ சிம்பிளாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம காஞ்சி பெரியவர் எடுத்துக்கோங்க. வறுமையில் துறவு பூன்றதுலாம் துறவுன்னு சொல்ல முடியாதுங்க. வறுமையில் ஒரே ஒரு ஆடை மட்டும் வச்சுருக்கவனை எப்படி நம்ம துறவுன்னு சொல்ல முடியும்? ஆனால் காஞ்சி பெரியவர் போகிற இடத்துக்கெல்லாம் மாலை மரியாதை எவ்வளோ கிடைக்கும். ஆனாலும் அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரு, அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாரா? அந்த காலத்தில் ஒரு tamil படத்தில் சொல்லுவாங்க, ஒரு சன்னியாசி ஒரு வீட்டுக்கு போவார். அப்போ வந்து அந்த அம்மா வந்து என்ன செய்யும்னா, ஒரு ராஜ பரம்பரை அவங்க, அதனால் மாலை மரியாதையெல்லாம் போடுவாங்க. இவர் ஓ மாலையா, நடுங்குகிறது உடம்பு, போடு போடு அப்படிம்பாரு. அப்படி இருக்கவர் எப்படி இருப்பார்? நல்லா சாப்பிட்டு திம்மு திம்முன்னு தான் இருப்பாங்க.
இன்னொரு இப்போ இருக்கிற துறவி நகை நட்டெல்லாம் வேற போட்டுட்டு ஜொலிக்கிறாரு. அப்போ நம்ம தான் புரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு பிறப்பறுக்கணுங்கிற மோட்டிவ் இல்லை, இவங்களோட மோட்டிவ் வேற என்னன்னு யோசிக்கணும். சில இடத்துல கூட பார்த்துருக்கோங்க, துறவிகளை வரவேற்கிறதுக்கு அவங்க வந்து பூவால் இப்போ அப்படியே அர்ச்சனை மாதிரி பண்ணுவாங்க. அதை அவங்க நடந்து வரும்போது அதை ஏற்றுக்கொள்கிற அந்த மனசோடு வர்றாங்க பார்த்தீங்களா, அப்போது அது வந்து உண்மையான துறவு இல்லைங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு. அவங்க பிறப்பு அறுக்கிறதுக்கு போல் அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு துறவியை அடையாளம் கண்டு கொள்ள உரிய விஷயத்தை சொல்லியிருக்கார். சரி, பாக்கி அடுத்த பதிவில் காணலாம். வாழ்க tamil, வளர்க அறம். நன்றி.